நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம் இந்த பிடிவில் ஓய்வூதியர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சற்று முன் வெளியான நான்கு முக்கிய அறிவிப்பு ஹாப்பி நியூ இயர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புத்தாண்டு பரிசாக ஓய்வூதியர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறதா குறிப்பாக தமிழக அரசு சரப்பில் ஓய்வூதியம் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும் என்ன வகையான மாற்றங்கள் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பு வழங்கப்பட்ட தொகையில் எவ்வளவு கூடுதலாக வழங்கப்படுகிறது என்ன காரணத்திற்காக இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பட முடியும் ஓய்வூதியதார்களும் மட்டுமின்றி குடும்ப ஓய்வூதியதாரர்களும் பயன்பெற முடியுமா என்பது பற்றிய முழு விவரங்களும் திரும்பி பார்க்கலாம் வீடியோக்குள்ள புறக்கப்படுகிற மானல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம அடுத்த கூடிய எல்லா விடும்படியும் கிடைக்கும் பல்வேறு அரசு துறையில் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர்கள் ஓய்வூதிய பணப்பலன்கள் கூடுதல் நிதி உதவிகள் புதிய திட்டங்கள் புதிய விதிமுறைகள் பற்றிய அறிவிப்புகளும் அது சம்பந்தமான அரசாணைகள் பற்றிய உத்தரவுகளும் அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அதேபோல் தற்போது அரசு ஓய்வூதியதார்கள் ஆசிரியர் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் தமிழ்நாடு பிரிவை சேர்ந்த அகில இந்திய பணி ஓய்வூதியதாரர்கள் சம்பந்தமாக தமிழ்நாடு அரசு நிதித்துறை ஒரு முக்கியமான அரசாணையை வெளியிட்டுள்ளது ஓய்வூதியர் இருந்தால் குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்கும் அதிகாரத்தை ஓய்வூதியம் பெற்று வழங்கும் அலுவலருக்கு அனுமதித்து அரசாணை வெளியீடு இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் குடும்பங்களுக்கு என்ன நன்மைகள் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம் குடும்ப பாதுகாப்பு நிதி என்றால் என்ன பொதுவாக தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர்களுக்கு குடும்ப பாதுகாப்பு நிதி ஃபேமிலி செக்யூரிட்டி ஃபண்ட் ஃபேமிலி செக்யூரிட்டி ஃபண்ட் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது அதாவது ஓய்வூதியதாரர்கள் இறக்க நேரிட்டால் அவர்களின் குடும்பத்திற்கு உடனடியாக நிதி உதவியாக ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும் இதற்காக ஓய்வூதியதாரிடம் இருந்து மாதம் மாதம் ரூபாய் நூற்றி ஐம்பது பங்களிப்பாக ஓய்வூதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படுகிறது குடும்ப பாதுகாப்பு நிதி பழைய முறை என்ன இதில் சிக்கல் என்னவென்றால் ஒருவேளை ஓய்வூதியதாரில் இறந்த பிறகு தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் கீழ் இந்த பணம் வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட கருவூலங்கள் மற்றும் கணக்குகள் கணக்குகள் இயக்குனர் அந்த விண்ணப்பத்தை சென்னையில் இருக்கும் ஓய்வூதிய இயக்குநருக்கு அனுப்ப வேண்டும் அங்கிருந்து அனுமதி கிடைத்தால் மட்டுமே நிதி உதவி கிடைத்தது குடும்ப ஓய்வூதியதாரர்கள் கோரிக்கை இதற்கு காலதாமதம் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என தொடர்ந்து புகார்கள் ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினர் இருந்து வந்தது ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் உடனடியாக அவர்களின் குடும்பத்திற்கு குடும்ப பாதுகாப்பு நிதி கிடைத்தால் அது பயனுள்ளதாக இருக்கும் என கோரிக்கை வைக்கப்பட்டது தமிழக அரசு முக்கிய அரசாணை இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு முக்கிய அரசாணையை வெளியிட்டுள்ளது இதன் மூலம் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர்கள் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு உள்ளது புதிய அரசாணை ஜிஓ இரநூத்தி அறுபத்தி ஏழின்படி இனி அலைச்சல் இருக்காது மற்றும் தாமதம் இருக்காது பென்ஷனர் குடும்பத்திற்கு சரியான நேரத்தில் நிதியுதவி கிடைக்கும் குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்கும் அதிகாரம் அதாவது அரசாணையில் இனிமேல் குடும்ப பாதுகாப்பு நிதி கோரிக்கைகள் அனைத்தும் சென்னைக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை அந்தந்த மாவட்டத்தில் செயல்படும் சென்னை ஓய்வூதியர்கள் பட்டுவாடா அதிகாரி பிபிஓ மாவட்ட கருவூல அதிகாரிகள் மற்றும் கணக்குத்துறை கருவூல அதிகாரிகளுக்கே இத்தொகை வழங்க முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது வெளிமாநில ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு நடைமுறை அதே நேரம் வெளி மாநிலத்திற்கு வெளியே ஓய்வூதியம் பெறும் தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர்கள் தொடர்பான குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்குவதற்கான தற்போதைய நடைமுறை சென்னை கருவூலர்கள் கருவூலங்கள் மற்றும் கணக்குகள் இயக்குநர் அலுவலகத்தில் தொடர்ந்து பின்பற்றப்படும் என கூறப்பட்டுள்ளது குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் நோக்கம் என்ன தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர்கள் ஆசிரியர்கள் ஆசிரியர் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அகில இந்திய பணி ஓய்வூதியதாரர்களின் குடும்பங்களுக்கு நிதி பாதுகாப்பு வழங்குவதற்காக ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது ஓய்வூதியதாரர் இறந்த பிறகு அவரது குடும்பத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை உதவியாக வழங்கப்படுகிறது குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் பங்களிப்பு எவ்வளவு முன்னதாக தமிழ்நாடு அரசு ஓய்வூதியதாரர் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்திற்காக தோறும் ரூபாய் இருபது பங்களிப்பாக ஓய்வூதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்பட்டது அதன் பிறகு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மாதம் பிடித்தம் ரூபாய் நூற்றி ஐம்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் மூலம் கிடைக்கும் நிதி உதவி என்ன எவ்வளவு மாதந்தோறும் பிடித்தம் ரூபாய் இருபது ஒரு வருடம் பங்களித்த பிறகு ஓய்வூதியதாரர் இருந்தால் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் உதவி வழங்கப்பட்டு வந்தது அதுவே பு குடும்ப பாதுகாப்பு நிதித் தொகை காலப்போக்கில் உயர்த்தப்பட்டு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்திலிருந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயாகவும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து தற்போது ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் வழங்கப்படுகிறது இந்த தொகையை பெற ஓய்வூதியதாரர் குறைந்தபட்சம் ஒரு வருடம் இத்திட்டத்திற்கு பங்களிப்பு செய்திருக்க வேண்டும் குடும்ப பாதுகாப்பு நிதி யாருக்கெல்லாம் வழங்கப்படும் ஓய்வூதியதாரின் வாழ்க்கை துணைக்கு மனைவி அல்லது கனது கணவர் முன்னுரிமை வழங்கப்படும் வாழ்க்கை துணை உயிருடன் இல்லாத பட்சத்தில் ஓய்வூதியதாரரால் பரிந்துரைக்கப்பட்டவர்களுக்கு அதாவது நாமினிகளுக்கு வழங்கப்படும் ஒரு ஒருவேளை நாமினி பரிந்துரை செய்யப்படவில்லை எனில் அனைத்து சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கும் சமமாக பிரித்து வழங்கப்படும் இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உத்தரவுகள் பற்றி அரசாணைகள் பற்றி மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பற்றி நன்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை உங்களுடைய நண்பர்கள் உரிவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபார்வோ பண்ணுங்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க பக்கத்தில் இருக்கு பெல் பட்டினையும் பிடிச்சுங்க அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா எப்படியும் டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்